ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சிந்தனையாளர் திரு வணக்கம் கரூர்ல நடந்த அந்த சம்பவத்தை எஸ்ஐடி விசாரிக்க கூடாது சிபிஐ தான் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே தீர்ப்பை கொடுத்துட்டாங்க சிபிஐமே தமிழ்நாட்டுக்கு வந்து இப்ப விசாரணை துவங்கி இருக்கிறாங்க இந்த சூழ்நிலையில உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்பது ஒரு மாறுபட்ட தீர்ப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி மிக முக்கியமான இணையதளமா இருக்கக்கூடிய கோர்ட்டுடைய செயல்பாடுகளை வந்து எழுதக்கூடிய பாரன் பெஞ்ச் என்ற இணையதளத்துல ஒரு ஆர்டிக்கிள் என்பது வெளியாக இருக்கிறது கரூரில் சிபிஐக்கு மாற்றப்பட்ட அந்த தீர்ப்பு என்பது முன்னுக்கு பின் முரணானது அப்படின்றது ஒரு பட்டியலே போட்டு விளக்கி இருக்கிறாங்க இப்போ இந்த விஷயத்தை பேசுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது என்னன்னா கரூர் வழக்கே சிபிஐக்கு மாற்றிய இதே நீதிபதி தான் தற்போது உத்தரப்பிரதேசத்துல சிபிஐக்கு அலகாபாத் ஹைகோர்ட்டே மாத்தின ஒரு வழக்கை சிபிஐக்கு எதற்கெடுத்தாலும் மாற்றக்கூடாது எதையெல்லாம் வந்து மாற்றிடமோ அதை மட்டும் தான் மாத்தணும் சும்மா சும்மா சிபிஐக்கு மாத்திட முடியாது அப்படின்ற தீர்ப்பை கொடுத்திருக்கிறார் கரூருக்கு ஒரு தீர்ப்பையும் உத்தரப்பிரதேசத்துல ஒரு தீர்ப்பையும் கொடுத்திருப்பதுதான் இன்றைக்கு இந்த பார்மெஞ்சுடைய அந்த கட்டுரை என்பது மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு அதுல என்ன எழுதியிருக்கிறாங்க கொஞ்சம் ஒழுங்கா சொல்லு இல்ல பாரன் பெஞ்சினுடைய கட்டுரை மிக ஆழமாக சிபிஐனுடைய அதிகாரம் என்ன சிபிஐ எப்படி கட்டமைக்கப்பட்டது அது கட்டமைக்கப்பட்டதினுடைய நோக்கம் எத்தகையாக இருந்தது என்றெல்லாம் விரிவாக எழுதியிருந்தாங்க மும்பையிலேயே ஆங்கிலத்துல மைண்ட் ப்ளோயிங்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க படிக்க படிக்க அப்படியே ஒரு புத்துணர்ச்சி புதிய தகவல்களையும் பெறுவது போல இருந்தது அப்படின்னு சொல்லி அதுல என்ன முக்கியமான செய்தியா நான் பாக்குறேன் அப்படின்னு சொன்னா அந்த லோக்கல் போலீஸ் அதாவது மாநில அரசினுடைய காவல்துறையிடம் இருந்து சிபிஐக்கு மாற்றுவது இருக்குல்ல அதற்கு சில கிளாஸஸ் வச்சிருக்காங்க சிபிஐ ஃபார்ம் பண்ணும்போதே என்ன சொல்லி அந்த கிளாஸஸ் அப்படின்னு சொன்னா டிரான்ஸ்பர் நாட் பி மேரிலி பிகாஸ் அலிகேஷன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அது என்ன ரொம்ப முக்கியமான கருத்து அப்படின்னா உள்ளூர் காவல்துறை மீது ஒரு தரப்பு குற்றச்சாட்டையோ அல்லது குற்றச்சாட்டுக்கு புகாந்தரமாக இருக்கக்கூடிய செய்தியை சொன்னாலோ ஒரு தரப்பினுடைய வாதத்தை கேட்டுக்கொண்டு சிபிஐக்கு மாற்றக்கூடாது இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் விஜயனுடைய தரப்பு காவல்துறை மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்றாங்க அதை கேட்டுக்கொண்டு நீங்க மாற்ற முடியுமான்னா மாற்ற முடியாது ஆனா ஆதிவ் அர்ஜுனா பெட்டிஷன்ல கோர்ட் முதல்ல சொன்னத நான் இந்த நேரத்துல ரொம்ப கவனமா என்ன சொன்னது சொன்னா சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற உங்களுடைய கூற்றுகளில் முகாந்திரம் இல்லைன்னு சொல்லி சொல்லிதானே காலம் குறிப்பிடப்படாமல் ஒத்தி வைக்கப்பட்ட வழக்கு ஆனா சிபிஐனுடைய கிளாஸஸே அததான் தான் நீங்க வந்து ஒரு தரப்பு சொல்றாங்கன்னு கேட்டு முடிவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அதுல இன்னொரு முக்கியமான விஷயமா நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா இந்த தீர்ப்புல உச்ச நீதிமன்றம் இப்ப கொடுத்ததுல விஜய் வழக்குல அந்த தீர்ப்புல ஒரு வார்த்தைய மென்ஷன் பண்றாங்க தேர் ஆர் பொலிட்டிக்கல் அண்டர் டோன்ஸ் இன் திஸ் கேஸ் அவங்க சொல்ற செய்தி கமெண்ட்ஸ் ஹாவ் பீன் பாஸ்ட் மேட் இன் த மீடியா பை டாப் அஃபிஷியல்ஸ் மே கிரியேட் டவுட் ஆன் தேர் இன்வெஸ்டிகேஷன் என்ன சொல்றாங்க புரியுதுன்னா அதாவது இதுக்குள்ள ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லுது நீதிமன்றம் யாரு காவல்துறையினுடைய தரப்பு நடந்து கொண்டதுல ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு அதனால நாங்க சிபிஐக்கு மாத்த சொல்றோம் அப்படின்னு என்னங்க நோக்கம் இருக்கு இப்ப ஏற்கனவே ஒரு கிளாஸ் இருக்குல்ல ஒரு தரப்பு சந்தேகித்தாலோ சுமத்தினாலோ சுமத்தினாலும் ஒரு கிளாஸ் இருக்கு இப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா என்ன சந்தேகம் அப்படின்னு அவங்க வரைய அப்படின்னு சொன்னா பிரெஸ் அட்ரஸ் பண்ணதுதான் சந்தேகம் பிரெஸ் அட்ரஸ் பண்ணதுல ஏதோ ஒரு அரசியல் பண்ணீங்க ஒரு திருட்டு வழக்குல பாத்தீங்கன்னா கூட அந்த திருட்டு வழக்கில் என்ன நடந்தது அந்த திருட்டு வழக்குல யார் திருடுனாங்க திருடப்பட்ட நகையோ பணமோ எவ்வளவு அப்படிங்கறத முன்னாடி வச்சு அந்த திருடர்களை உட்கார வச்சு பத்திரிகையாளர்களுக்கு காவல்துறை சொல்ற காட்சியை பாத்துருப்போம் என்கவுண்டர் அப்படி அந்த காட்சிகளை நாம இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா காவல்துறையினுடைய கடமை எப்போதெல்லாம் ஒரு வழக்கு குறித்து மக்களுக்கு சந்தேகம் எழுகிறதோ கேள்வி எழுகிறதோ அதை இந்த நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கு இவ்வளவு பெரிய ஒரு தவறு நடந்திருக்கு ஒரு குற்றச்செயல் நடந்திருக்கு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்கிறாங்க நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பான மனநிலை இருக்கு இந்த கொந்தளிப்பான மனநிலையை இந்த நாட்டு மக்களிடமிருந்து போக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்கும் அரசுக்கு இருக்குல்ல அப்ப அவங்க பேசத்தானே செய்வாங்க பேசியதை காரணம் காட்டி அதனாலேயே எங்களுக்கு வந்து இந்த வழக்கு வந்து ஃபேரா விசாரிக்கப்படாதுல ரொம்ப முக்கியமா சொன்ன செய்தி தான் இட் மே கிரியேட் டவுட் ஆன் ஃபேர் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்றாங்க அதனாலதான் எங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்றாங்க அப்பனா சிபிஐனுடைய கிளாஸ் என்ன சொல்லுது ஒரு தரப்பு குற்றச்சாட்டையே இங்க குற்றச்சாட்டு இல்ல முகாந்திரம் இல்லாத குற்றச்சாட்டு இததான் நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்துல ஏற்கனவே சொல்லி இந்த வழக்க ஒத்தி வச்சாங்க அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல ஒண்ணு இப்போ வழக்கறிஞர் வில்சன் வந்து மாநில சுயாட்சிக்கு எதிராக இருக்குன்னு ஒரு கருத்தை நீதிமன்றத்துல சொன்னதாக நாம பார்த்தோம் அது கூட கிரிட்டிசைஸ் பண்ணாங்க இன்னைக்கு பாரன் பெஞ்சினுடைய அந்த ஆர்டிகல்ல ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாங்க அவர் வந்து சட்டத்தின்படி தான் பேசியிருக்காரு நான் கூட நினைச்சேன் ஏன்னா இங்க சம்பந்தமே இல்லாம மாநில சுயாட்சிக்கும் கேஸுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு இதை எதுக்கு போய் சொல்றாருன்னு சொல்லி ரொம்ப முக்கியமான செய்தியா அந்த பாரன் பெஞ்ச் ஆர்டிகல் வந்து சொல்றது என்ன சொல்லுது அப்படின்னா சிபிஐ ஃபார்ம் பண்ணாங்கல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல அதான் வந்து இரண்டாவது வேர்ல்டு வாரினுடைய காலகட்டம் ஒரு உலகம் முழுவைக்கும் ஒரு டிக்ளேர்டு எமர்ஜென்சி அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி ரெண்டு வகையாக இருந்தது அவசரங்களை பிரகடனப்படுத்தப்பட்டும் பிரகடனப்படுத்தப்படாமலும் அவசரங்கள் இருந்ததுல அந்த நேரத்துலதான் சிபிஐ ஃபார்ம் பண்றாங்க சிபிஐ ஃபார்ம் பண்ணதுக்கு பிறகு அதை வந்து ஒரு ஸ்ட்ரக்சரைஸ் பண்றாங்க ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல அதற்கு சில கிளாஸஸ் உருவாக்குறாங்க அந்த கிளாசஸ் தான் இது என்னென்ன மாதிரியாக செயல்படும் எப்படிப்பட்ட கட்டமைப்புக்குள் நிற்கணும் அப்படிங்கிறது அப்போ இதை உருவாக்கும் போது சிபிஐ எப்படியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் எஸ்டாப்ளிஷ்மெண்டா தான் இருக்கு அதாவது டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தான் சிபிஐ சிபிஐயினுடைய வடிவமாக அது செயல்படுது அதற்கு இவங்க சில விஷயங்களை வைலேஷனா பண்ணிடுறாங்க யூனியன் கவர்மெண்ட்டுக்கு கீழே அப்படின்னு சொல்லும் போது ஒரு விஷயத்த சொல்றாங்க பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கூட நல்லா கவனிக்கணுங்க பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கூட யூனியன் காவல்படை மாகாணங்களுக்குள் நுழைய கூடாது என்கிற சட்டம் இருந்தது எனவே அது அப்படியே இப்போது டெல்லி இன்வெஸ்டிகேஷனினுடைய சிறப்பு எஸ்டாபிஷ்மெண்ட்டுக்கும் ஸ்பெஷல் எஸ்டாபிஷ்மெண்ட்டுக்கும் பொருந்தும்னு சொல்றாங்க இது அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஜனவரி மாதம் சிபிஐக்கு சட்ட வரையறையை கொடுக்கிறது இந்தியா அப்படித்தான் சிபிஐ இயங்குகிறது அப்ப பிரிட்டிஷ்காரர்களினுடைய ஆட்சி காலத்திலேயே இல்லை என்று சொன்னால் இப்போ சிபிஐக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திர இந்தியாவினுடைய அதிகாரத்துல அது இருக்காங்கன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்றோம்னு சொல்லிதான் இந்த சிபிஐனுடைய சட்டத்திட்டங்களை வகுத்தாங்க இப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு இடையில ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நமக்கு நன்றாக நினைவு இருக்கும் மம்தா பானர்ஜி அவர்கள் என்னுடைய அனுமதி இல்லாம சிபிஐ இங்க நுழைஞ்சியது தவறுன்னு கைது பண்ணாங்கல்ல இந்த கிளாஸின் அடிப்படையில் தான் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே இல்லாத ஒரு நடைமுறையை நீங்க எப்படி பின்பற்றுறீங்க நீங்க எப்படி இங்க வந்து ரைடு நடத்த முடியும் நீங்க எப்படி இங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும் சிபிஐக்கு என்ன அதிகாரம் இருக்கு எனவே மாநில காவல்துறையை வச்சு நான் சிபிஐயை கைது பண்றேன்னு சொன்னாங்க அதுதான் மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் இதைத்தான் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் மாநிலங்களவை உறுப்பினர் வில்சன் அவர்கள் நீதிமன்றத்துல வச்சாரு இப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொன்னா விஜயினுடைய வழக்குல அதாவது இந்த கரூர் கொலை வழக்குல நாப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த வழக்குல நீதிமன்றம் பல படிநிலைகளை தாண்டிச்சு ஏதோ ஒரு தரப்புக்கு சாதகமாகவே செயல்படுவது போன்ற ஒரு தோற்றத்தை நீதிபதிகளினுடைய கருத்திலிருந்து புரிந்து கொண்டாலுமே கூட அதன் பிறகு நீதிமன்றம் என்னென்ன தவறுகளை எல்லாம் செஞ்சிருக்குன்னு சட்ட ரீதியாக அதை ஆய்வு செய்து பார்க்கிற போது அதற்குள் ஆயிரம் குழப்பங்கள் இருப்பதாகத்தான் இன்னைக்கு பாரன் பெஞ்சினுடைய அந்த கட்டுரை பொதுவாக விளக்கி இருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன் மாநிலங்கள் என்று சொன்னால் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே அதிகாரம் தான் யூனியன் பிரதேசங்களுக்கு வேண்டுமானால் அதிகாரத்தில் சில வரையறை மாற்றங்கள் இருக்கலாம் ஆனா மாநிலம் என்றால் கேரளாவுக்கும் ஒண்ணுதான் கர்நாடகாவுக்கும் ஒண்ணுதான் இங்க இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒன்றுதான் ராஜஸ்தானுக்கும் ஒன்றுதான் அப்போ உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு தீர்ப்பும் தமிழ்நாட்டுக்கு ஒரு தீர்ப்பும் அப்படிங்கிறப்ப இது என்ன மாதிரியான முரண்பாடுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டத்துல இப்படிப்பட்ட முரண்பாடுகளுக்கு சில விடைகள் கொடுக்கப்பட்டிருக்க அது என்ன அப்படின்னா ஒவ்வொரு வழக்குக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கு இப்போ இங்க வந்து அஜித்குமார் வந்து காவல் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு இறந்து போறாரு அந்த வழக்குல சிஎம்ஏ கேட்டார் சிபிஐ விசாரணை வேணும்னு சொன்னார் ஏன்னா இந்த வழக்கினுடைய எல்லா சூழல்களும் காவல்துறையை ஒட்டியே இருந்துச்சு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆனது காவல்துறை இடத்துல அத்துமீறியது காவல்துறை தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுடைய முழு விவரத்தை வெளியிடாம போனது காவல்துறை தான் ஒரு மர்ம முடிச்சுகள் அவிழ்க்கப்படாமலே இருக்கு காவல்துறையை சுத்தியே இருக்கு அப்ப இந்த வழக்குல சிபிஐக்கு முதலமைச்சர் உத்தரவிட வேண்டும் என்று சொன்னது சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று சொன்னதுல ஒரு நியாயம் இருக்கு இப்ப உத்தரப்பிரதேசத்தினுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் அது மாநில அரசு முழுக்க முழுக்க நேரடியாக தலையிடுது நேரடியாக தலையிடுவதன் மூலமாக காவல்துறை ஒரு சுதந்திரமான விசாரணையை நடத்த முடியாதுன்னு சொல்லி தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க எப்ப சொல்றாங்க இத வந்து கோர்ட் ஹியரிங்ல எடுத்த எடுப்புலேயே சொல்லல கிட்டத்தட்ட இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு விசாரணையினுடைய ஒரு அந்திம பகுதியில அது நடுப்பகுதின்னு சொல்றாங்கல்ல ஒரு ஐம்பது பர்சன்ட் வந்து பிறப்பிக்கிறாங்க ஆனா இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா விசாரணை துவங்கவே இல்லை அததான் வந்து இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருக்கிற நீதிபதிகள் கேட்டாங்க வழக்கு விசாரணையே துவங்கல நீங்க ஏங்க சிபிஐக்கு மாத்த சொல்றீங்க அதுக்குள்ள உங்களுக்கு எப்படிங்க சந்தேகம் வந்துச்சு அப்ப இந்த வழக்கினுடைய தன்மறைகள்ல ரெண்டும் மாறுபட்டதா இருக்கு நியாயமாக நீதிபதி என்ன பண்ணிருக்கணும்னா நம்ம கரூரினுடைய தான் முகாந்திரம் இல்ல மாத்திரத்துக்கு அதனால மாத்த முடியாதுன்னு சொல்லணும் ஆனா உத்தரப்பிரதேச வழக்குக்கு எல்லா முகாந்திரமும் இருக்கு ஏன்னா ஏற்கனவே ப்ரூவ் அண்ட் ரெக்கார்டு அங்க இருக்கு மாநில அரசு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணுதுன்ற செய்தியை கேள்விப்பட்டு தான் நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போடுது இங்க ப்ரூவ் அண்ட் ரெக்கார்டுன்றது இல்ல முகாந்திரமே இல்லைன்றாங்க நீங்க ரெக்கார்டு கூட விட்டுருங்க அதெல்லாம் அடுத்த கட்டம் ஆனா முகாந்திரம்னு ஒண்ணு இருக்குல்ல அந்த முகாந்திரமே இங்க இல்லன்றாங்க அப்போ இங்க அளிக்க வேண்டிய தீர்ப்பை அங்களித்து யாரையோ மகிழ்விப்பதற்கும் அங்களிக்க வேண்டிய தீர்ப்பை இங்கே கொடுத்து இங்கே யாரையோ மகிழ்விப்பதற்கும் ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதை போன்ற ஒரு தோற்றம் இருக்கின்றதுதான் இந்த பாரன் கட்டுரையிலிருந்தும் இந்த நீதிபதியினுடைய செயல்பாட்டிலிருந்தும் நான் புரிந்து கொள்ள முடிகிறது இப்போ ஆர்டிகல் பதினஞ்சு மிக தெளிவாக சொல்றது சாதி மத இன மொழி வேறுபாட்டின் அடிப்படையில் யாரையுமே பாகுபாடு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப நீதிபதி கொடுத்த இந்த தீர்ப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அதிகாரிகள் விசாரிக்க கூடாது வேணா தமிழ்நாடு கேடராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது ஆர்டிக்கிள் பதினஞ்சே மீறுவதாக இருக்கு ஒரு அரசு அதிகாரியை அந்த மாநிலத்துக்கு விசுவாசமாக இருப்பார் என்று சொல்வதே இங்க அரசு அதிகாரி மீது ஒரு தவறான முத்திரை குத்துவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிகிளில் குறிப்பிட்டிருக்கிறாங்க இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க இல்ல இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்கல்ல அதுக்கு யார போட்டாங்க யார சார் போட்டாங்க அஸ்ரா கார்க்க தானே போட்டாங்க இப்ப நான் வந்து நீதிபதியினுடைய பக்கம் நியாயம் இருப்பதாகவே கருதுறேன் நீதிபதி ஒரு நீதியை நிலைநாட்டுவதற்காக உத்தரவு பிறப்பித்ததாகவே நான் கருதுறேன் அஸ்ரா கார்க் யார் அப்ப நீங்க இங்க வந்து ஒரு செய்திய சொல்றீங்கல்ல அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க ஒரு மாநில அரசு பிறப்பித்த உத்தரவை நீங்க கிரிட்டிசைஸ் பண்ணீங்கன்னா அது பரவாயில்ல சரிங்க அரசுக்கு ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு இங்க உத்தரவு போட்டது மாநில அரசா இல்ல நீதிமன்றம் போட்டது அதுக்கு நீதிமன்றம் ஒரு காரணத்தையும் சொல்லுது ஏன்னா காவல்துறை இந்த வழக்க விஜய்க்கு சாதகமாக எடுத்துட்டு போறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏற்கனவே இருக்கு அவர் அந்த பஸ்ல போகும்போது ஏற்படுத்திய விபத்து இருக்குல்ல பேருந்துல போகும்போது ஏற்படுத்திய விபத்து இருக்குல்ல அது வந்து ஹிட் அண்ட் ரன் வாகனத்தை விபத்துக்குள்ளாக்கி விட்டு ஓடி போகிற ஒரு வழக்குக்கு எல்லா முகாந்திரங்களும் இருந்தும் போடலை அதனால நான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுற எஸ்ஐடி அதுக்கு தான் ஃபார்ம் பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க இதை கூட நீங்க கன்சிடர் பண்ணாம இதற்கு ஒரு உள்நோக்கத்தை நீதிபதிகள் கற்பிச்சாங்க சரி நீதிபதிகள்னு சொல்றதை விட நீதிபதி ஒருவர் நான் வந்து அதுக்கு மேலே அதை கிரிட்டிசைஸ் பண்ண விரும்பலை இதுல ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னு சொன்னா அப்போ வந்து ஒரு நிறம் அல்லது அதற்குள் இருக்கக்கூடிய ஒரு வர்ணம் அதற்குள் இருக்கக்கூடிய சாதி அதற்குள் இருக்கக்கூடிய மாநில பேதம் இவையெல்லாம் நீதிமன்றம் பார்க்கலாமா சார் நீதிமன்றம் பார்ப்பதற்கான சூழல்கள் இங்க இருக்கா சார் அப்படின்னா அப்படி ஒரு சூழல் எங்கேயுமே இல்லை ஏன் இங்க இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகள் எத்தனையோ தமிழ்நாட்டு அதிகாரிகள் வட இந்தியாவில் போய் போஸ்டிங் வாங்குறாங்க வாங்குறாங்கல்ல அப்போ வட இந்தியாவுல இருக்கிறவங்க பூரா எங்க தமிழ்நாட்டு அதிகாரிகள் வந்து இங்க வந்து ஒரு நீதியான விசாரணை நடத்துறது இல்ல வழக்குகளை ஒரு முறையாக கையாள்றது இல்லை அப்படின்னு சொன்னா சட்டம் ஒழுங்கு எப்படி கெட்டு போகும் எந்த அளவுக்கு மோசமாக போகும் இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ அதிகாரிகளை நான் பாக்குறேன் ஐஏஎஸ் அதிகாரிகளா இருக்கட்டும் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும் சென்னையினுடைய மாநகராட்சி ஆணையராக வேளாண் துறையினுடைய இயக்குனராக இப்படி பல்வேறு பொறுப்புகளில் இருந்த மரியாதைக்குரிய ககன்தீப் சிங் பேடியாக இருக்கட்டும் எல்லாம் இங்க வந்து பேர் வாங்கியிருக்கிறாங்களே இந்த மாநில மக்களினுடைய நலனுக்காக இந்த அதிகாரிகளை இல்லையா இந்தியன் போலீஸ் சர்வீஸ் தான் இருக்கு தமிழ்நாடு போலீஸ் சர்வீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் தான் இருக்கு ராஜஸ்தான் அட்மினிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் ஒண்ணு இல்ல அப்ப நீங்க அதை உருவாக்குவதற்கு முயற்சிக்கிறீங்களா இதற்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்க நீங்க முயற்சிக்கிறீங்களான்னு கேட்டா நீதிமன்றத்தினுடைய பணிகள் இது அல்ல நீங்க காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை நீதி பரிபாலனங்களை தான் பார்க்க வேண்டுமே தவிர சட்டம் என்ன சொல்லி இருக்கிறதுன்னு தான் பார்க்க வேண்டுமே ஒளிய இப்ப ஒரு மாநிலத்திலிருந்து நம்ம நசுக்குகிறார்கள் கர்நாடக மாநிலத்துல தண்ணி தரல எங்க காவிரி டெல்டாவுக்கு நாங்க எங்க போறோம் நீதிமன்றத்துக்கு தானே போறோம் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அரசாணையில ஏற்றுறோம்ல அப்ப நாங்க நம்புகிற இடம் நீதிமன்றமாகத்தானே இருக்கு நீதிமன்றமே இங்க மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபட்ட தீர்ப்புகளை தருது நீதிமன்றமே இங்க மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் வேறு இடங்களுக்கு அதிகாரியாக போனால் அவர்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லும்னா வேலி பயிர மேயிற இல்லையா இது எவ்வளவு மோசமான ஒரு நடவடிக்கை இந்த நடவடிக்கையை நீதிமன்றம் செய்திருப்பது என்பது நீதித்துறைக்கு களங்கத்தை ஏற்படுத்துகிற வேலை இந்த நீதிபதி செய்திருப்பது ஒரு தவறான போக்கு என்பதைத்தான் இந்த கட்டுரை மிக அழகாக விவரித்து சொல்லி இருப்பதாகத்தான் நான் அதை படித்து புரிந்து கொள்கிறேன் ஆஹ் ஏற்கனவே அலகாபாத் ஹைகோர்ட்டா என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றம் என்பது எங்களுக்கு சுப்பீரியர் ஒன்றும் கிடையாது இரண்டு பேருக்குமே அதிகாரங்கள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கருத்துக்களை வெளியிட்டதெல்லாம் பார்த்தோம் இப்போ இங்க மதுரை டிவிஷன் பெஞ்ச்ல ஹைகோர்ட்ல வந்துட்டு சிபிஐ விசாரணை என்பது ஆரம்ப கட்டத்திலே எதுக்காக போய் கொடுக்கணும் முகாந்தரமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எம்எல் ரவி அவர்களுடைய வழக்கெல்லாம் தள்ளுபடி பண்ணாங்க அப்படி இருக்கும்போது இதே வழக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போது அங்கேயும் ஆரம்ப கட்டத்திலே எப்படி சிபிஐக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லல அப்படின்ற அந்த வேறுபாடு ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் வேறுபாடையும் இந்த கட்டுரை சுட்டி காட்டுவத பார்க்க முடிஞ்சு இன்னொரு பக்கம் ஆஹ் உச்ச நீதிமன்றம் இது சிபிஐக்கு மாத்திட்டாங்க ஓகே அப்புறம் ஏன் வந்து இந்த எஸ்ஐடி தனியா இன்னொரு குழு அமைக்கிறாங்க அவங்களே ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில இரண்டு ஐஜி ரேங்க் உள்ள அந்த போலீஸ் ஆபிசர் ஏன் அமைக்கணும் இப்படி சட்டத்திலேயே அதிகாரமே இல்லாத மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையும் அவங்க எழுப்பியிருக்கிறாங்க இது எப்படி பார்க்குறீங்க இல்ல அதாவது சிபிஐ மீது நம்பிக்கை இல்லை என்பதை அவர்களுடைய தீர்ப்பே உணர்த்திருச்சு இப்ப இங்க எஸ்ஐடி தமிழ்நாடு அரசு போட்டா அருணா ஜெகதீஷன் தலைமையிலான ஆணை ஒரு நபர் ஆணையம் இப்ப எஸ்ஐடி வந்து ரிப்போர்ட்டிங் டு அருணா ஜெகதீஷன் ஆணையம் இல்லை எஸ்ஐடி ரிப்போர்ட்டிங் யாரு சிவில் இன்வெஸ்டிகேஷன் டீம் நேரடியா கோர்ட்ல தான் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க இல்லையா அப்படிதான் தீர்ப்புல சொன்னாங்க ஆனா இங்க என்னன்னா சிபிஐ எந்த நடவடிக்கை மேற்கொள்வது கொள்கிறது என்பதை மாதா மாதம் ரிவியூ பண்றது யாருன்னா இவங்க நியமிச்சிருக்கிற ஒரு டீம் அந்த டீம் வந்து மாதா மாதம் ரிவியூ பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா இந்த வழக்கை இன்னும் எவ்வளவு நாளைக்கு நடத்தலாம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல நீங்க வந்து ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பிக்ஸ் பண்ணாம விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஏன் இவ்வளவு நாள் ஆச்சுன்னு நீதிமன்றம் கேட்க முடியும் நீங்களே என்ன பண்றீங்க மாசம் மாசம் வந்து என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு போங்க காஃபி டீ சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவுல ஒரு செய்திய சொல்றீங்க இன்னொன்னு கோர்ட் என்ன சார் செய்ய போகுது கோர்ட்டோட ரோல் என்ன கோர்ட் என்ன பண்ணிடுச்சு தன்னுடைய கடமையை இன்னொரு பக்கம் தள்ளி விட்டுட்டு அது பாட்டுல கிளம்பிடுச்சு அது வேற வேலை பார்க்க போயிடுச்சு கோர்ட் இதுக்கு எதுக்கு இந்த தீர்ப்பு கொடுக்கணும்னு கேக்குறேன் இப்ப பாரன் பெஞ்சில சொல்லப்பட்டிருக்கிற செய்தி உங்களுக்கு புரியுதா நீதிமன்றம் தன்னுடைய கடமையை இன்னொருவருக்கு தள்ளி இருக்கிறது நீதிமன்றம் செய்ய தவறிடுச்சு வெறும் தீர்ப்பை மட்டும் பேனாவால் எழுதிவிட்டு போவதல்ல நீதிமன்றத்தினுடைய வேலை மாறாக நீதி நிலைநாட்டப்படுமா என்பதை உறுதி செய்வது ஒரு நீதிமன்றத்தினுடைய வேலை நீதி பரிபாலனங்கள் அதைத்தான் சொல்கின்றன ஆனா இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் தீர்ப்பு எழுதி காகிதத்தில் பேனா மையை கொண்டு எழுதுவது மட்டும்தான் தங்களுடைய பணி என்று நினைத்து நீதிபதி தீர்ப்பு எழுதிட்டு என்ன பண்ணிட்டாரு ரிப்போர்ட் எனக்கெல்லாம் நீ சொல்லாத மாச மாசம் ரிவியூல வந்து ஒரு டீம் கிட்ட சொல்லிட்டு போட்டு சொல்லியிருக்காரு இப்ப இத நீங்க சட்டத்தோடு ஒப்பிட்டு பார்த்தா எவ்வளவு முரண்பட்டு இருக்கு பாருங்க இப்ப நீதிமன்றம் எப்ப கேக்கும் இந்த குழு கிட்ட அதுக்கு ஏதாவது ஒரு அவகாசம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களா அதுக்கு ஏதாவது தீர்ப்பு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கீங்களா இல்ல அந்த டீம் வாங்கி ஆமா இது சரியா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றம் ஏத்துக்குமா அப்ப சிபிஐ நீங்க நம்ப மாட்டீங்க நீங்க அப்பாயிண்ட் பண்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தீங்கல்ல ஒரு அப்பாயிண்டி ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தீங்கல்ல அந்த ஸ்ட்ரக்சரை தான் நீங்க நம்புவீங்கன்னா இதுதானே சார் தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துச்சு இத வந்து எஸ்ஐடி நேரடியா நீதிமன்றமே கண்காணிச்சு அப்புறம் எதுக்கு நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைக்கு நீங்க கீழமை நீதிமன்றத்துக்கு முட்டு கட்டப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் வேற ஒரு தீர்ப்பு கொடுத்து எனவே இந்த வழக்கில் பல்வேறு சட்ட சிக்கல்களை உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்படுவதற்கு இந்த கட்டுரை மிகப்பெரிய அளவில் உதவி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன் பல தகவல்களை அந்த கட்டுரையில சொல்லிட்டாங்க தமிழில் கூட வெளிவருவதாக செய்திகளை பார்த்தேன் நிச்சயமாக இது நாட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு கட்டுரை தான் சட்ட ரீதியாக சிபிஐக்கு என்ன முகாந்திரம் இருக்குன்னு நாட்டு மக்கள் முதல்ல தெரிஞ்சு ஏதோ சிபிஐ வானலாவி அமைப்பு நினைச்சது கூடாது பிரிட்டிஷ்கார ஆட்சி காலத்திலேயே யூனியன் கவர்மெண்ட் வந்து மாகாணங்களுக்குள்ள நுழைய முடியாது இப்ப எப்படி நுழைய முடியும்ன்ற கேள்வி இருக்குல்ல இது வந்து நடுமண்டையில் ஆணியை அரைந்தது போலதான் அந்த செய்தியை நான் பார்க்கிறேன் நிகழ்ச்சிகள் கொண்டு பல்வேறு தோலை நம்ம பிறந்திருக்கேன் ரொம்ப நன்றி நன்றி